கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். இன்றும் அதே தொடர்ச்சியாக உறவும் ஐக்கியத்தை பற்றி நாம் இன்னும் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருவோம். உறவும் ஐக்கியமும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் நீதியிலே நிலை அதிகமாக நிற்பதில்லை. தேவனோடு நாம் ஐக்கியம் வைப்பதற்கு மிகவும் கஷ்டப்படுவோம். அதன் மூலமாக நமக்கு வெற்றியான வாழ்க்கை வாழ முடியாது. தேவனோடு ஐக்கியத்தை நாம் எப்படி பெருக்கிக் கொள்வோம் என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருவோம். 1 யோவான் 5:1. இயேசுவானவரே கிறிஸ்து எனும் விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? நீங்கள் தேவனால் பிறந்திருக்கிறீர்கள். இந்த வசனம் அதான் சொல்லுது. பிறப்பு என்பது தேவன் மூலமாக நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் எதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. இப்பொழுது நீங்கள் தேவனுடைய வித்தினால் பிறந்திருக்கிறீர்கள். இப்பொழுது தேவனுடைய உறவுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க. எப்படி ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்குள்ள அந்த உறவு போல நீங்கள் உறவுக்குள்ளே வந்து விட்டீர்கள். இந்த உறவு அழியாத ஒரு உறவு. இந்த உறவுக்குள்ளே நீங்கள் வரும்போது தேவனோடு ஐக்கியம் கொள்வது மிகவும் லகுவானது. ஆகையால் இந்த மாதிரி ஐக்கியத்துக்குள்ளே நீங்கள் வரும்போது அவருடைய உணர்வை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். தேவன் என்னை பிறப்பித்திருக்கிறார் என்ற உணர்வு. யாக்கோபு 1:18 படிக்கிறேன். யாக்கோபு 1:18. அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலனாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினால் ஜெனிப்பித்தார். சத்திய வசனம், அதாவது வசனம் என்பது ஒரு வித்து போல. ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறப்பதற்கு ஒரு வித்தை எப்படி ஒரு ஆண் கொடுக்கிறானோ அதே போல அவருடைய வார்த்தையின் வித்தினால் நம்மை பிறப்பதற்காக வித்தை அவர் கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தை தான் வித்து. அந்த வார்த்தை மூலமாகத்தான் நாம் பிழைத்து கொள்வோம் உலக வாழ்க்கையிலே. அவருடைய வார்த்தையினால் நாம் பிழைத்து வாழ முடியும். அது ஒரு வித்து போல இருக்கிறது. 1 பேதுரு 1:23 படிக்கிறேன். இதில் எப்படி சொல்லி பாருங்க. அழிவுள்ள வித்தினாலே அல்ல, இதில் டைரக்டாக வித்தினாலே சொல்லியிருக்கு. வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டீர்களே. பார்த்தீங்களா? இதில் தெளிவாக சொல்லியிருக்கு. இதில் கரெக்டாக நான் எப்படி பிறந்திருக்கிறோம் என்பதை பற்றி திட்டவட்டமாக இது சொல்லுகிறது. திட்டவட்டமாக, அதாவது எப்படி நம்ம பிறந்திருக்கிறோம், அவருடைய வித்தினால், அதாவது அழிவில்லாத அந்த வித்து, இந்த வித்து தேவனுடைய வார்த்தை, அழிவில்லாத இந்த வித்து நமக்கு கொடுத்து இருக்கிறார். பரிசுத்தமான வித்தினால் நாம் பிறந்திருக்கிறோம். இந்த பரிசுத்தமான வித்தினால் நாம் பிறந்திருக்கிறோம். ஆகையால் இந்த இந்த உறவு ஒரு நாளும் முறியாது. நாம் ஏதாட்டு தவறு செய்திருந்தால்தான் ஐக்கியத்திலே பிழைப்படும். ஆகையால் தேவனுடைய உறவு, அவருடைய வித்தினால் நாம் பிறந்திருக்கிறோம். ஆகையால் எந்த விதத்திலும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. உங்களுடைய மனதை திடப்படுத்தி வைத்துக் கொள்ளணும். தகப்பன் பிள்ளைக்குள்ள உறவு மாதிரி தேவன் நமக்குள்ள உறவு, அவர் நம்மை ஜெனிப்பித்திருக்கிறார். அதை நீங்கள் மனதில் வச்சு, அவர் இயேசு கிறிஸ்து நீங்கள் என்னைக்கு விசுவாசிங்களோ நீங்கள் அவர் உறவுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. 1 யோவான் 3:1 படிக்கிறேன். 1 யோவான் 3:1.
1 யோவான். நாம் தேவனுடைய பிள்ளைகளால் என்றும் அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதா என்று பாருங்கள். உலகம் அவருடைய அழியாதபடினால் நம்மையும் அறியவில்லை. அதாவது நாம் தேவனுடைய பிள்ளை என்று நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிள்ளையாக இருப்பது மாறாது. இது வந்து ஒரு நாளும் மாறாது. தகப்பனுக்கு ஒரு பிள்ளைக்கு உள்ள உறவு போல இது ஒரு நாளும் மாறாது. ஆனால் எப்பொழுது அது இந்த உறவிலே பிளவு, இந்த ஐக்கியத்திலே பிளவு ஏற்படுகிறது என்றால், அவரை விட்டு தூரம் போகும் பொழுது. ஆனால் உறவிலே ஒரு நாளும் அது இரத்த சம்பந்தமானது. உறவுகள் பாதிப்பு ஏற்படுவதில்லை. அது மிக முக்கியமான நீங்கள் பற்றிக்கொள்ள வேண்டும். உறவுகள் பாதிப்பு ஏற்படுத்துவது இல்லை. உறவுகள், அதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். அதாவது இப்போ ஒரு நாம் திருமணத்தை பற்றி அது ஒரு உதாரணம் இருக்குது. அதாவது திருமணத்தில் எப்படின்னா, திடீர் நம்ம கல்யாணம் பண்ணுறோம். கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரே மறுநாள் நம்ம அதை உடனே இது சரியில்லை இந்த மனைவி அப்படின்னு விட்டு போக முடியாது. அது லீகல் பிரகாரமாக நம்ம பண்ணது. அதே போல் தான் தேவனுக்கும் நமக்குள்ள அந்த உறவு உடனே முறிக்க முடியாது. அது சட்டப்படி ஏற்கனவே நம்ம அந்த கல்யாணங்கிறது எழுதியிருக்கு. அதெல்லாம் திரும்ப முடியாதுன்னா அதுக்கு ஒரு வருஷம் அவன் கோர்ட்டு கீட்டுக்கு போகணும். ஒரு தடவை கையெழுத்து போட்டோம்னா போட்டதான். அதே மாதிரி தான் தேவனும் நம்மளை ஜெனிப்பித்திருக்கிறார். அவர் நம்மை புது சிருஷ்டி ஆக்கியிருக்கிறார். இப்போ நமக்கு அவருக்குள்ள உறவு இது ஒரு நாளும் அழியாது. தேவன் மாறாதவர். அவர் நம்மை குழந்தையாக அவர் நம்மை ஏற்றுக்கொண்டு விட்டார். சில பேர் உறவுகள் இருக்கிறது, ஆனால் சில பேர் ஐக்கியத்தில் இருக்க மாட்டாங்க. அவங்க கணவன் மனைவி, சில குடும்பங்கள்லாம் இருக்குது, கணவன் மனைவியாக இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே ஒரு தனித்தனி குடும்பமாக இருக்கும். அவங்க குடும்பம் பேச மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. ஆனால் உறவுங்கிறது யார்? இது யார் கணவர்? இது என் கணவர் தான், இது யார்? என் மனைவி தான் சொல்லுவாங்க. ஆனால் ஐக்கியத்தில் பிளவு ஏற்படும். இந்த ஐக்கியத்தில் பிளவு ஏற்படுறதுனால் சில ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்து சேராது. சில யோவான் 15 பார்க்கிறேன். 5 1 5. சிருஷ்டி விசுவாசிக்கிறவர் இருவரும் உள்ள உறவுகளை சொல்லப்படுகிறது. அதாவது உறவுகள் என்பது என்னன்னா, கிறிஸ்து செடி, விசுவாசி கொடி போல. அதாவது கிறிஸ்து நமக்கு ஒரு செடி போல இருக்கிறார். அந்த செடியில் இருக்கிற கொடிகள் நாம். அதாவது அதை வந்து நம்ம அறுத்து போட கொடி நினைக்க முடியவே முடியாது. வேற ஒரு தோட்டக்காரன் தான் வந்து அதை வெட்டி போடணும் வழிய. அதே மாதிரி கிறிஸ்துக்குள்ள அங்கே உறவு, அதை வந்து அதை அறுத்து போடவே முடியாது. அது கூட நம்ம தேவனோடு பிறந்திருக்கிறோம். அது நம்ம அவருக்கும் உள்ள உறவு, அதை அறுத்து போடவே முடியாது. தேவனால் மட்டும்தான் அது முடியும் நம்ம விட்டு விலக. வேற யாருக்கும் பண்ணவே முடியாது.
கொடி பிடிக்கவில்லை என்று அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அது விட்டு விலக முடியாத கொடியை விட்டு அது தோட்டக்காரன் மட்டும் தான் போயிடும், வெட்டி வீச வேண்டும். சிருஷ்டி நமக்கு உள்ள உறவுகள் இப்படி இருக்குது, செடி கொடி போல. கிறிஸ்துக்குள்ள இருக்க உறவு நமக்கு செடியும் கொடி போல இருக்குது. ஆக நாம் அவரை விட்டு விலக முடியாது. நான் என்னுடைய பாவம் குறைவு மூலமாக தேவனுடைய உறவு துண்டிக்கப்பட போக முடியாது. அதாவது நான் ஒரு சின்ன தவறுலாம் பண்ணிட்டேன் அப்படின்னா தேவனுக்கும் எனக்குள்ள உறவை நம்ம துண்டிக்கவே முடியாது. அவரே துண்டிக்க முடியாது. ஏன்னா அவருடைய பிள்ளை. இப்போ நம்ம பிள்ளை ஏதாவது தவறு பண்ணியிருக்கு வாங்கியிருக்குன்னா உறவு முறியுமா? எப்படினாலும் அவன் நமக்கு பிள்ளை. ஏனென்றால் நமக்கு அவன் பிறந்து, நம்ம குழந்தை நம் வித்தினால் அவன் பிறந்திருக்கிறான். அதே போல் தேவனுடைய வித்தினால் நாம் பிறந்திருக்கிறனால் நாம் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோம். சின்ன தவறு பண்ணிட்டோம்னா அதனால் தேவனுக்குள்ள உறவுக்கு இல்லை, எனக்கு தகப்பன் இல்லாமல் போயிட்டா, எனக்கு ஆண்டவர் இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த மாதிரி உறவுக்குள்ளே இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் அதே போல தான் கெட்டகுமாரன். கெட்டகுமாரன் எப்படி ரொம்ப தூரத்தில் போயிட்டு வந்தான். மறுபடியும் அந்த தகப்பன் அவனை மறுபடியும் ஏற்றுக்கொண்டார், கொண்டு வந்து. அதனால் எப்படினாலும் அவருடைய பிள்ளை தான். திரும்பவும் அதை வந்து அவனை சுத்திகரித்து அவனை மீண்டும் ஏற்றுக்கொண்டார். அதே போல தான் தேவனும் அவர் உங்களை நோக்கி பார்க்கிறார். எப்படி என் அண்டையில் வந்து நான் உன்னை சுத்திகரித்து உன்னை மிக பரிசுத்தமாக்கி உன்னை மீண்டும் என்னுடைய ஐக்கியத்திலே பங்கு பெற வேண்டும் என்று. ஆனால் உறவு ஒரு நாள் முடியாது. எப்போனாலும் நீங்கள் குமாரன் தான், ஏதோ தவறு விட்டே திரும்ப வரலாம். மன்னிப்பு கேட்டு மறுபடியும் வந்து ஐக்கியத்தில் உருவாகி நீங்கள் வெற்றியான வாழ்க்கையை வாழலாம். உறவு ஐக்கியத்தில் உள்ள வித்தியாசம் என்ன தெளிவாக தெளிவுபடுத்தினால்தான் மற்றவர்களுக்கு புரியும். அநேகருடைய மனம் குழப்பமாக இருக்கிறது. உறவுக்கும் ஐக்கியத்தில் உறவு என்னன்னு தெரியாமையே நிறைய பேர் வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்க. நான் இன்று உனக்கு காரியம் தெளிவாக சொல்கிறேன். கிறிஸ்துவோடு ஒரு உறவு உண்டாகி இருக்கிறது, செடியும் கொடி போல, அதாவது கணவன் மனைவி போல. தேவன் சொல்கிறது போல சபை கணவனும் மனைவிக்கு எப்படி ஒப்பு மாதிரி சொல்கிறாங்களோ அதே போல தான் சட்டப்பூர்வமாக நம்முடைய உறவு ஏற்கனவே நமக்கு ஆகிவிட்டது. அதாவது கல்வாரி சிலுவையிலே அவர் மரித்தபோது பரலோக நீதிமன்றம் உங்களுக்காக நீதிமான் என்று அறிவித்து விட்டது. எப்படி என்றால் பாவத்தின் சம்பளம் மரணம். ஆகையால் அந்த பாவங்கிறது நம்முடைய பாவங்களெல்லாம் இயேசு கிறிஸ்து மேல் வைத்து இப்போ கொலை பண்ணணும். இப்போ அதாவது பாவம், அதாவது மரணம் பண்ணணும். ஏன்னா கிறிஸ்துவை மரித்து அவர் அந்த ப்ரோசஸை முடிச்சிட்டார். இப்போ அதெல்லாம் முடித்து நம்மளை நீதிமானாக்கி விட்டார். பாவத்தின் சம்பளம் மரணத்தை அவர் குமாரன் மேல் வைத்து நம்மளை நீதிமானாக்கி விட்டார். ஆகையால் நாம் கல்வாரி சிலுவையில் சிந்தின அந்த இரத்தத்து மூலமாக நாம் நீதிமான ஆகிவிட்டோம். அது என்றென்றைக்கும் அழியாதபடி முத்திரையிடப்பட்டிருக்கிறது, சட்டபூர்வமான அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் செய்த சின்ன சின்ன தவறுகள் அதன் மூலம் மாற்றி போட முடியாது. என்ன நமக்கு இருக்கிறது என்ன என்பதை நீங்கள் ஞாபகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உடன்படிக்கைனா என்ன, மீட்புனா என்ன, சிலுவைனா என்ன, பாவம் ஆத்மா சாகவே சாகும். அதான் சொன்னோம்ல, பாவம் வந்து பாவத்தின் சம்பளம் மரணம். அவருடைய குமாரன் மூலமாக அந்த இது உருவானது.
பாவத்தின் சம்பளம் மரணம். பாவி சும்மா ஒன்றும் அவர் ஒன்றும் மன்னிக்கலை. அவருடைய அந்த பாவங்களெல்லாம் மரணத்தின் மூலமாக மன்னித்து அதனுடைய ப்ராசஸ் கரெக்டாக முடித்தார். முடித்த பிறகு தான் நம்ம நீதிமானாக ஆக்கிவிட்டார் இயேசு. அந்த அவருடைய சட்டப்பூர்வமாக அவருக்கு நமக்கு கிடைத்தது அந்த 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 பாக்கியம். இதை லேசாக மாற்ற முடியாது. அதாவது நம்முடைய அந்த நீதிமான்கிற அந்த உறவை யாரும் நம்ம எடுக்கவே முடியாது. ஏன்னா சட்டப்பூர்வமாக செய்த அந்த உறவு, நமக்கு தேவனுக்குள்ள அந்த உறவை யாரானாலும் பிரித்து கொள்ளவே முடியாது. அதனுடைய சில தவறு மூலமாக நாம் நினைக்கிறோம் ஐக்கியத்தில் நம்ம விடுபட்டு கொண்டு மீண்டுமாக நாம் தேவனோடு ஒப்புரவாக முடியும். நாம் நீதிமான் என்று அறிவித்து விட்டது. நாம் ஒரு குடும்பத்திலே இப்பொழுது நாம் பிறந்திருக்கிறோம். இந்த உறவு அழிக்கப்பட முடியாதது. அல்லேலூயா. சில விசுவாசிகள் வழி தப்பி போகிறார்கள், ஒரு தவறு செய்கிறார்கள். ஆனால் ஐக்கியத்திலே பாதிப்பு ஏற்படுகிறது. நீங்கள் எப்பொழுது திரும்ப வர முடியும்? கர்த்தர் உங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்கள் சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் கர்த்தருடைய ஐக்கியத்திலே கொள்ள வேண்டும். ஏனென்றால் தவறாக நீங்கள் செய்தனால் திரும்பவும் வந்து அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியாக உண்டாகணும். கர்த்தருக்குள்ளே நீங்கள் வரும்போது உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெற முடியும். ஐக்கியம் எப்பொழுது ஐக்கியத்துக்குள்ளே வரும்போது. சில கிறிஸ்துவில் ஞானஸ்தானம் எடுப்பார்கள். ஆகையால் பாவங்கள் எப்படி சரி செய்யுதுன்னு தெரியாது. எல்லாம் இருக்கும். நல்ல நல்ல ஆட்கள், நல்லவராக இருந்தால் போதும், அறிவு இருக்கணும். ஆனால் அந்த ஞானஸ்தானம் எடுப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் பாவங்கிறது அந்த உணர்வு அவங்களுக்கு விட்டு போக அதை தெரிந்து கொள்ள வேண்டும். உறவும் ஐக்கியத்துக்குள்ள உறவு அவர்கள் சரியாக செய்ய தெரியவில்லை என்றால் பாவ உணர்வு அவருக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். தேவனோடு நம்ம ஒப்புரவாக முடியாது, வாங்க முடியாது. ஆனால் கெட்ட குமாரன் மறுபடியும் வந்து தகப்பனோடு இருந்து அவனுடைய வாழ்க்கையை மறுபடியும் புதுப்பித்து கொண்டார். அதாவது தேவனும் அதே போல தான். அவர் உங்களுக்கு திரும்ப அவர் அழைக்கிறார். உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற என் குமாரன் மறுபடியும் என்னோடு வந்து என்னுடைய ஐக்கியம் பண்ண வேண்டும். அவர் கிட்ட அணைத்து அவர் கொள்ளது அவர் ரொம்ப விரும்பி கொண்டு இருக்கிறார். தேவனுடைய ஐக்கியத்தை கொள்ள தெரியவில்லை என்றால் தேவனுடைய வார்த்தையின் மூலமாக ஐக்கியம் கொள்ள முடியாது. அவருடைய வார்த்தை தெரிந்து கொள்ள வேண்டால் அது முடியவே முடியாது. இதெல்லாம் ஐக்கியம் எங்கிருந்து வருது? தேவனுடைய வார்த்தையின் அந்த வார்த்தையான வித்தின் மூலமாக தேவனோடு பழக பழக நாம் அவரை போல் மாற்றப்படுகிறோம். அதற்கு அப்புறம் தான் நமக்கு தைரியம் கிடைக்கும். ஃபெல்லோஷிப்பை பற்றி நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். ஐக்கியத்தை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும். வார்த்தையோடு ஐக்கியத்தை உண்டாக்கி கொள்வது போல தேவனோடு ஐக்கியத்தை உண்டாக்கி கொள்ள வேண்டும். உறவு எதுவும் அப்படி சொல்லும்போது தான் உறவு முறிந்து போவதில்லை. ஐக்கியம் பிளவுபடலாம், ஆனால் ஐக்கியமும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டாம். எப்பொழுது நீங்கள் திரும்பவும் பாவ மன்னிப்பு அறிக்கை விட்டு தேவனோடு வந்து ஐக்கியத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம். நீங்கள்லாம் சில பேர் சில சின்ன பாவங்கள் செஞ்சுட்டு ஐயோ என்ன தேவன் நமக்கு முடியாதே என்று அப்படி நினைக்கும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியான வாழ்க்கை வாழ முடியாமல் போயிடுது. சில தவறு ஒப்புக்கொண்டு தேவனோடு ஒப்புரவாய் அவர்கள் நான் செய்த பாவங்களுக்கு மன்னிக்க அறிவித்து சென்று பாவ அறிக்கை செய்து மீண்டும் தேவனோடு ஐக்கியத்திலே நீங்கள் வர வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் உறவும் ஐக்கியத்தையும் மிகவும் அவர் விரும்புகிறார். தேவனோடு உறவு இருக்கிறது நமக்கு. அவர் அவருடைய தகப்பன், நாம் அவருடைய பிள்ளை. ஆனால் ஐக்கியத்திலே பங்கு பெற எப்படி தகப்பன் பிள்ளையோட மனம் விட்டு பேசும் பொழுது அவருடைய காரியங்கள் எல்லாம் தகப்பனுக்கும் தாய்க்கும் தெரியாது போல நம்முடைய தகப்பனும் அப்படித்தான். ஐக்கியத்திலே நீங்கள் இருக்கும் பொழுதுதான் தேவனுக்கே தெரியும் என் குழந்தை என்ன விரும்புகிறான், என்ன நினைக்கிறான், அவனுக்கு என்ன தேவை என்று. நீங்கள் கர்த்தரும் நீங்களும் ஒவ்வொருக்கொருவர் ஐக்கியத்திலே நீங்கள் வாழ வேண்டும். அப்பொழுது அந்த வாழும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறும். இப்படிப்பட்ட சத்தியங்களை தினமும் கேளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வார்த்தைகளை நாம் கேட்போம். கர்த்தருடைய வார்த்தையிலே உறுதியாக இருப்பது எப்படி என்று தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். கற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அவர் தகப்பனாக இருந்து அவருடைய வீட்டிலே அழைத்து அவர் உங்களுக்கு ஒரு நாளும் குறைவில்லாத வாழ்க்கை தருவார். உங்களுடைய மனதை இன்னும் பலப்படுத்துவார். தொடர்ந்து உறவும் ஐக்கியத்தை பற்றி நாம் இடமும் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.